Kangeyam Kaalai Tractor channel சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் நெல் அறுவடை இயந்திரம் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இதனுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Kangeyam Kaalai Tractor சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நெல் அறுவடை இயந்திரம் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இன்ஜின் மகேந்திரா இன்ஜினுங்க. பாக்ஸு பல்கர் பாக்ஸு இன்ஜின் மகேந்திராவில் அர்ஜுனில் அறுநூற்றி அஞ்சு டிஐ மாடல் இன்ஜினுங்க. டிஎன் முப்பத்தி ரெண்டு ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டி. ஃபுல் நம்பர் ஐம்பத்தி நாலு சைப்பர் ரெண்டுங்க. வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி ஆறு மாடலுங்க. ஓனர் நாலு ஓனர். இன்சூரன்ஸ் முடிஞ்சிருச்சு. எஃப்சி மற்றும் டேக்ஸ் வந்து லைவில் வந்துருக்குங்க. சட்டில் கீர் ஆப்ஷன் வந்து இருக்குது. டுவெல் கிளச் மற்றும் டுவெல் பிடிஓ ஆப்ஷனோட வந்து வருங்க. சென்டர் கீர் தான். கீர் வந்து சென்டர் கீரில் வந்து வரும். இன்ஜின் ஆயில், க்ரௌன் ஆயிலெல்லாம் வந்து சர்வீஸ் வந்து பண்ணியிருக்காங்க. பேட்டரி புதிதுங்க. கிளச்சு பிளேட்டு வந்து புதுசு மற்றும் வாட்டர் பம்பு வந்து புதுசு. நாலு டயரும் ஒரு ஆவரேஜ் ஒரு அறுபத்தஞ்சு பர்சன்டேஜ் கண்டிஷன் வந்து இருக்குங்க. தெளிவான கண்டிஷனில் உள்ள டயர் தான். பல்கர் பாக்ஸ்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா பாய் சீட் வந்து புதிய பாய் வந்து போட்டிருக்காங்க. சி பாக்ஸ் வந்து புதுசு மற்றும் ஆடு தொட்டி இதுவும் வந்து புதுசுங்க. ரிட்டன் எலவேட்டர் பைப் அதுவும் வந்து புதுசு. பிடிஓ மோட்டரும் வந்து புதுசுங்க. செயின் அண்டு கே கீர் பேரிங் இதெல்லாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா தொண்ணூறு பர்சன்டேஜ் கண்டிஷன் வந்துருக்குங்க. ட்ராலியும் வந்து அவைலபிளாக தாங்க வந்திருக்கு. இந்த நெல் அறுவடை இயந்திரத்துடைய விலை ஓனர் தரப்புலேருந்து நான்கு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. நான்கு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. இருக்கிற இடம் சேலத்தில் தாங்க இருக்குது. ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேங்க. நெல் அறுவடை இயந்திரம் தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் போய் பார்த்துக்கலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், ஹார்வெஸ்டர், பேலர், ரொட்டோவேட்டர், கலப்பைகள், பவர் டில்லர், வாட்டர் ட்ரெய்லர், கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Kangeyam Kaalai Tractor சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Kangeyam Kaalai Tractor சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே, நன்றி விவசாயிகளே.